Gudiyatham சுதந்திர போராட்ட வீரர் தமிழ் காவலர் அண்ணல் தாங்கோ அவர்களின் மணி மண்டபம் மற்றும் சுமார் ஐம்பது லட்சத்தில் வெண்கல திருவுருவச் சிலை காணொலி காட்சி மூலம் முதல்வர் திறந்து வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரரும் தமிழ் காவலருமான அண்ணல் தாங்கோ அவரின் குடும்பத்தினர் முதல்வரை சந்தித்து குடியாத்தம் நகரின் மைய பகுதியில் திருவுருவ சிலை நிறுவ வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவையில் சுதந்திர போராட்ட வீரர் அண்ணல் தாங்கோ அவருக்கு சுமார் ஐம்பது லட்சத்தில் மணி மண்டபத்துடன் வெண்கல திருவுருவ சிலை நிறுவப்படும் என அறிவித்தார். இந்நிலையில் குடியாத்தம் மேல் ஆலத்தூர் சாலையில் உள்ள நேரு பூங்காவில் அண்ணல் தாங்கோ அவருக்கு மணி மண்டபத்துடன் வெண்கல முழு திருவுருவ சிலையினை முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதில் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்பலட்சுமி, நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம் மற்றும் அண்ணல் தாங்கோ குடும்பத்தினர் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் அரசினர் திருமகள் ஆலை கல்லூரியில் சுமார் ஐந்து புள்ளி எழுபத்தி இரண்டு கோடியில் பதிமூன்று அறிவியல் ஆய்வகத்தினை முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், ஒன்றிய குழு பெருந்தலைவர் சத்யானந்தம், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஜி டி எம் கல்லூரி முதல்வர் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். பின்னர் ஐந்து புள்ளி நாற்பது கோடியில் பதினான்கு புதிய வகுப்பறைகள், இரண்டு அறிவியல் ஆய்வகம் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன், ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், கொண்ட சமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அகிலாண்டேஸ்வரி பிரேம்குமார், தட்டிமானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் சக்திதாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.